நீங்க தொடங்கலாமா?
மேடம்
அ தொடங்கலாமா?
தொடங்கலாம் தொடங்கலாம்.
ம்.
ஆ இளம்
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். ஆ இன்று
மேடம் ஒரு நிமிஷம், ராமலட்சுமி மேடம் அவருக்கு உங்களுக்கு தொடங்கிட்டு அப்புறம் நீங்க பேசுங்க.
ம்.
இளம் தமிழர் பேரவை மற்றும் தென் திருவிதாங்கூர் இந்து கல்லூரி இணைந்து நடத்தும் இணையவழி நூல் மதிப்புரை நிகழ்வில் கலந்துள்ள அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முதல் அமர்வாக சவிதா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தமிழ்துறை இணை பேராசிரியர் முனைவர் ஆ ரேவதி அவர்கள் எழுத்தாளர் கல்கி எழுதிய சிவகாமியின் சபதம் நூல் குறித்து உரையாற்ற அன்போடு அவர்களை அனைவர் சார்பாக அழைக்கிறோம்.
ம்.
பேசுங்க.
நன்றி. நன்றி மேடம். அனைவருக்கும் வணக்கம். அ இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த இறைவனுக்கு முதற்கண் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இளந்தமிழ் பேரவை மற்றும் நாகர்கோவில் இந்து கல்லூரி தமிழ் துறைக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். இன்று நாம் காணப்போவது சிவகாமியின் சபதம். பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்லை. அதுபோல கல்கியின் நாவல்களுக்கு அறிமுகம் தேவையில்லை. விமர்சனமும் வந்து பெரிய அளவில் வந்து அது செய்யப்பட்ட நூல், மக்களை சென்றடைந்த நூல், மிகப்பெரிய மாபெரும் வெற்றியடைந்த நூல். கல்கி அவர்களின் பொன்னியின் செல்வன் வரிசையில் வந்த சிவகாமியின் சபதம், பார்த்திபன் கனவு, இந்த தொடர் நாவல்கள் வந்து பெருவெற்றி அடைந்த நாவல்கள். இதனை பற்றி புதிதாக நான் விமர்சனமோ மதிப்புரையோ செய்வதற்கு செய்தால் சிறப்பாக இருக்காது. இருப்பினும் நான் வந்து ஒரே ஒரு ஒரு சிறிய அந்த சிவகாமியின் சபதம் நாவலில் ஒரு சிறிய தலைப்பை எடுத்துக்கொண்டு என்னுடைய பார்வையை உங்களிடம் பகிர்வதற்கு முன்வந்துள்ளேன். இது புத்தக விமர்சனம் என்று கூறினார்கள். இருப்பினும் நான் அவர்களிடம் கேட்டேன், ஒரே ஒரு மீள்பார்வை செய்ய அனுமதித்தார்கள் என்று. அவர்கள் அனுமதித்தார்கள். அதன் பேரில் என்னுடைய நான் எதுவும் தயாரிக்கவில்லை, எதுவும் தயாரித்துக் கொண்டு வரவில்லை. ஏனென்றால் என்னுடைய என்னுடைய உணர்வை நான் அந்த நாவலின் வாயிலாக உணர்ந்த ஒரு உணர்வை உங்களிடம் பகிரலாம் என்று எண்ணுகிறேன். இந்த சிவகா இப்போது வந்து இந்த ஒரு அருமையான காதல் வந்து இப்படி ஆயிருச்சே அப்படின்னு சொல்லும்போது நம்ம திரைப்படத்தையே எடுத்துக்கலாம். திரைப்படத்திலேயே வந்து ஒரு காதல் திரைப்படத்துக்கு நம்ம போறோம். காதல் திரைப்படத்துல வந்து அந்த காதல் தோல்வி அடையும் போது வந்து திடீர்னு வந்து வேற ஒரு பெண்ணோட திருமணம் நடக்குது கதாநாயகன் நா- நாயகனுக்கு என்று ஏற்படும் போது நமக்கு என்ன தோணும்? ச்சே, என்ன இப்படி ஒரு பெண் வந்து இந்த காதலை கெடுத்துட்டாளே. புதிதாக வந்த ஒரு பெண் மீது நமக்கு கோபம் எழும். ச்சே, இந்த அழகான ஒரு காதலர்கள், அற்புதமான காதல் கதையில வந்து இந்த மூணாவதா ஒரு பெண் வந்து இவர்கள் காதலை வந்து இப்படி வந்து கெடுத்து விட்டாளே என்று நமக்கு கோபம் எழும். அந்த ஒரு நிலை தான் இந்த நாவல்லையும் வந்து வந்திருக்கு. ஏனென்றால் அந்த சிவகாமிக்கும் நரசிம்மவர்மனுக்கும் இடையே உள்ள காதல் மிக அற்புதமாக காட்டப்பட்டிருந்த காதல். அஹ் அது கைகூடவில்லை சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாகவும். அஹ் அவள் வந்து ஒரு நாட்டிய பெண், அஹ் இவர் வந்து ஒரு இளவரசர் நரசிம்மவர்மன் வந்து ஒரு பல்லவ குமாரன். எனவே இவங்க இரண்டு பேருக்கும் ஒரு பொருத்தமில்லாத ஒரு தன்மையில் அது வந்து நிராகரிக்கப்பட்டு வேறு வழியே இல்லாமல், விரும்பி கிடையாது, வேற வழியே இல்லாமல் வந்து நரசிம்மவர்மன் தன்னுடைய தந்தையின் கட்டளைக்கு இணங்க பாண்டிய குமாரியான வானமாதேவியை அவர் மணப்பார்.
அப்போது வந்து நமக்கு வந்து அந்த ஒரு உணர்வு எழும். என்ன இது, இந்த பெண் இப்படி வந்து இடையில் வந்து இவங்க இரண்டு பேருக்கும் இடையில இப்படி ஒரு பெண் வந்து அஹ் இந்த காதலை கலைத்து விட்டாலே என்று நமக்கு வந்து ஒரு கோபம் எழும். அந்த பாத்திரம் அப்படிப்பட்ட ஒரு கோபம் எழக்கூடிய பாத்திரம் தான். எந்த இடத்துலயுமே வந்து அந்த பாத்திரத்தை பற்றி அவர் காட்டவே இல்லை. நாம் வந்து முன்னர் பார்த்தோம், அந்த சிவகாமி என்னும் பாத்திரம் வந்து முழுவதும் நாவல் முழுவதும் அஹ் தொடக்கம் முதல் இறுதி வரை, ஏன்னா இந்த நாவலின் தலைப்பே அதுதான், சிவகாமி மேற்கொள்ளும் சபதம் தான். இறுதி வரை வந்து அந்த பாத்திரம் தான் வந்து அந்த நாவலையே எடுத்து கட்டமைத்து எடுத்துக்கொண்டு செல்லும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான பாத்திரம் சிவகாமி. ஆனால் இந்த வானமாதேவி என்னும் பாத்திரத்தை அவர் எந்த இடத்துலயுமே காட்டவில்லை. ஒரே ஒரு அத்தியாயத்தில் மட்டும்தான் அந்த பாத்திரத்தை வந்து காட்டுறார். வேறு எந்த இடத்துலயுமே நாவல் அவங்க திருமணம் ஆனது அந்த செய்தி எதுவுமே எங்கேயுமே சொல்லப்படல. அந்த ஒரே ஒரு அத்தியாயத்தில் மட்டும் பாண்டியகுமாரியோட அறிமுகத்தை நாம் இந்த அத்தியாயத்தில் மேற்கொள்ளலாம் என்று வந்து நாவலின் மையப்பகுதி, அந்த இறுதி பகுதிக்கே வந்துரும் நாவல். அப்படிப்பட்ட ஒரு இறுதி பகுதியில வானமாதேவியை பற்றி வந்து அவர் வந்து அறிமுகப்படுத்துவார். அப்போதுதான் வந்து ஒரு மிக அற்புதமான ஒரு நுட்பமான உணர்வு நிலைக்கு வந்து கல்கி அவர்கள் எடுத்துச் செல்வதை உணர முடியும். இப்போது நம்முடைய மனநிலை எவ்வாறு இருக்கும், இந்த நாவலை படித்துக்கொண்டே வரும்போது நம் மனநிலை எவ்வாறு இருக்கும் அப்படின்னா வந்து ஒரு புதிதாக வந்து ஒருத்தி வந்துட்டா, அந்த காதலுக்கு இடையூறா வந்துட்டா, அவள் மீது எரிச்சலும் கோபமும் இருக்கக்கூடிய நிலையில் அந்த பாத்திரத்தை நமக்கு அறிமுகம் செய்வார் ஒரே ஒரு அத்தியாயத்தில். அவர் போருக்கு புறப்படுவார். நரசிம்மவர்மன் வாதாபி வாதாபியை நோக்கி போர் செல்லும்போது விடைபெற்று செல்வதற்காக தன்னுடைய மனைவியின் அந்த புறத்திற்கு வருவார், வானமாதேவியின் அந்த புறத்திற்கு வருவார். வந்து விடைபெற்று செல்லும் போதுதான் முதல் முதலாக நேயர்களுக்கு கல்கி அவர்கள் அந்த வானமாதேவி என்னும் பாத்திரத்தை அறிமுகப்படுத்துவார். அப்போது வந்து நமக்கு கோபத்தோடு தான் நாம் அந்த பாத்திரத்துக்குள் செல்வோம். அவ்வாறு எழும் கோபம் ஒரு நொடியில் அந்த அத்தியாயத்தில் எவ்வாறு அந்த கோபம் மாதிரி ஒரு நொடியில் வந்து அந்த கோபம் மாறி கனிவாக மாறி அந்த பாத்திரத்தின் மீது ஒரு உயரிய ஒரு மரியாதையும் மதிப்பும் நமக்கு ஏற்படும். நரசிம்மவர்மனுக்கு ஏற்படுவது மட்டும் அல்ல, படிக்கக்கூடிய நேயர்களாகிய நமக்கும் வந்து மிக அற்புதமான ஒரு உயரிய பண்பு. ஒரு நொடியில் வந்து ஆஹ் சிவகாமியின் பாத்திரத்தை வந்து பின்னுக்கு தள்ளிவிட்டு வானலாவி உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு பாத்திரமா வந்துட்டு வானமாதேவி பாத்திர படப்பு மிக அற்புதமா வந்து படைச்சிருப்பாங்க. இது வந்து ஆஹ் எப்படி என்று சொல்லும் போது அந்த ஒப்பீடு ஒப்பீடு பண்ணி பார்த்தோம்னா நமக்கு வந்து தெரியும். சிவகாமியின் அன்பு இரண்டு பேருக்கும் இடையே அவர் அவள் வந்து காதலை வந்து தூய்மையான காதல் இரண்டு பேரும் பிள்ளை பிராயத்திலிருந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இருப்பினும் அவளுக்கு வந்து என்னன்னா சிறு வயது முதலே வந்து, ஏன்னா இது ஒப்பாத காதல். இவன் வந்து ஒரு நரசிம்மவர்மன் என்பவர் வந்து ஒரு அஹ் மகேந்திரவர்மனின் குமாரன், பல்லவ குமாரன், இளவரசன். இவள் வந்து ஒரு நாட்டிய பெண். இது நடக்குமா நடக்காதா என்ற ஐயம் அவளுக்கு இருந்து கொண்டே இருக்கும். தொடக்கம் முதல் வந்து அந்த ஐயம் அவளுக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு இடத்திலையும் வந்து அவள் வந்து அவர் மீது ஐயப்பட்டு கொண்டே இருப்பாள். ஒரு ஒரே ஒரு இடத்தில் ஒரு அவர்கள் பேசக்கூடிய வசனத்தை நாம் இங்கே பார்க்கலாம்.
இங்க என்னன்னா அவர் போருக்கு போகும்போது போர்க்களத்திற்கு நான் போவதை நீ தடுக்க போகிறாயா என்று கேட்பார். நீங்கள் போர்க்க போர்க்களத்திற்கு போவதை தடுப்பவள் நான் அல்ல, ஆனால் ஒரே ஒரு எனக்கு உனக்கு வாக்கு அளித்து விட்டு செல்லுங்கள் என்று கூறுவார். வள்ளியம்மைக்கு சுப்பிரமணியர், வள்ளி வள்ளி முருகனது காதல் நாம் வந்து அனைவரும் அறிந்த ஒன்று. தமிழ் காதலே சிறப்பானது வள்ளி முருகனுக்கு இடையே உள்ள காதல். வள்ளிக்கு சுப்பிரமணியர் சத்தியம் செய்து கொடுத்தது போல உங்கள் கையில் உள்ள வேலின் மேல் ஆணையிட்டு சொல்லுங்கள், போர்க்களத்திலும் என்னை மறப்பதில்லை என்று அப்படி கூறுவார். அப்போ வந்து அவர் உடனே சிரித்துக் கொண்டே கூறுவார், அப்பா இவ்வளவுதானா, நான் என்னமோ வந்துட்டு நீ என்னை வந்து ஆஹ் மறந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மறந்துருங்கன்னு சொல்லி சொன்னா அதை பின்பற்றுவதுதான் எனக்கு கடினம், மறக்காதன்னு சொல்லி சொல்வது என்னால் என்னால் நானே எண்ணினால் கூட உன்னை என்னால் மறக்க முடியாது என்று அவர் சிரித்துக் கொண்டே கூறுவார். இது மாதிரி நிறைய இடங்கள்ல வந்துட்டு ஆஹ் நீங்கள் என்னை மறந்துருவீங்களா, நீங்கள் என்னை கைவிட்டு விடுவீர்களா, நீங்கள் என்னை திருமணம் செய்வீங்களா, இல்ல செய்யாம போயிருவீங்களா என்று ஒவ்வொரு இடத்திலும் வந்து தன்னுடைய சந்தேகத்தையும் தன்னுடைய ஒவ்வொரு இடத்திலும் வந்து அவள் வந்து, ஏன்னா ஒரு தூய அன்பில் வந்து ஐயம் இருக்கக்கூடாது, பூரண தன்மையோடு வந்து நாம் விரும்பும் ஒரு நபரை வந்து நம்ம நம்பணும். அதுதான் வந்து ஒரு பூரண அன்பு, காதலின் தனித்துவமே அதுதான். ஆனா இந்த இடத்தில் நம்முடைய பார்வையை நாம் வந்து நல்ல ஒரு தூய்மையான காதல், பிள்ளை பருவத்திலிருந்து வந்த காதல் என்று எண்ணிக்கொண்டு இருப்போம். இந்த கதாபாத்திரம் அறிமுகப்படுத்தினோனே ஆஹ் அவள் மீது, சிவகாமியின் மீது அந்த இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் அப்படியே நமக்கு மாறிட்டே வரும். ஒவ்வொரு முறையும் வந்து அவரை வந்து அவர் வந்து கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பாள். விட்டுருவீங்களா, ஏமாத்திருவீங்களா, ஆஹ் நீங்க என்ன கல்யாணம் பண்ணுவீங்களா, உங்களை நம்பலாமா வேண்டாமா என்று கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பாள். ஒவ்வொரு முறை ஆசையோடு சிவகாமியை பார்க்க வரும்போதும் ஆஹ் அவள் வந்து ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தி விட்டு தான் செல்வாள். விரும்புபவர்களை பார்க்கும்போது ஒரு ஆசையும் அன்பும் ஏற்படும். அஹ் காதலர்கள் சந்திப்பதே ஒரு மகிழ்வு, ஒரு நம் மனதிற்கு பிடித்தவரை பார்க்கும்போது ஒரு மன மகிழ்ச்சி ஏற்படும். ஆனால் வந்து ஆசையோடு சிவகாமியை வந்து தேடி குதிரையில் அவர் வலம் வந்து அந்த தாமரை குளத்தில் சந்திக்கும் போது ஒவ்வொரு முறையும் வந்து ஓடோடி வந்தேன், கண்ணீர் சிந்து முகத்தை அல்ல அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் அழுது கொண்டே கண்ணீர் வடித்துக் கொண்டு முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு இந்த மாதிரி வந்து ஒரு நிலைதான் வந்து அவள் காதலில் இருந்தது. தொடக்கம் முதல் இறுதி வரை அவள் வந்து ஒரு ஐயம் கொண்ட ஒரு பாத்திரமாகவே படைக்கப்பட்டிருந்தார். இப்போ வந்து நாம் இந்த வானமாதேவியின் பாத்திரத்துக்கு வந்து வரலாம். மிக அந்த ஒரே ஒரு அத்தியாயத்துல அற்புதமான வார் வார்ப்பு. இந்த இடத்தில் ஆஹ் போர்க்களத்தில் இருந்து விடை பெறுவதற்காக அவர் வருவார். இந்த மாதிரி வந்து நான் வாதாபி போருக்கு போகின்றேன், ஆஹ் நமக்கு பின் பிள்ளைகளை நீ தான் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று கூறும்போது வானமாதேவி வந்து கூறுகின்றாள், ஆஹ் இதுவரை நான் மகிழ்ச்சியோடு உங்களுடன் வாழ்ந்து விட்டேன், இனிமே ஆஹ் உங்களது மகிழ்ச்சிக்கு இடையூறாக நான் இருக்க மாட்டேன்.
ஏனென்றால் நீங்க எதுக்கு போருக்கு போறீங்கன்னு எனக்கு தெரியும். சிவகாமியின் சிவகாமி கொண்ட அந்த சபதத்தை நிறைவேற்றி அவளை கூட்டிட்டு வர்றதுக்கு தான் போறீங்க. நீங்க யாரை விரும்புனீங்க எல்லாமே எனக்கு தெரியும். எனவே நீங்க வந்தோடனே உங்களுக்கு தடையாக நான் இருக்க மாட்டேன். நான் வந்து எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறேன். இல்லை என்றால் நீங்கள் இருக்க சொன்னால் இந்த வீட்டிலேயே ஒரு மூலையில் இருக்கின்றேன். இல்லை என்றால் உங்கள் மகிழ்ச்சிக்கு நான் இடையூறாக இருக்க மாட்டேன் என்று கூறும்போதுதான் நரசிம்மவர்மனுக்கு ஐயம். என்ன கூறுகிறாய், என்ன ஒண்ணுமே புரியவில்லை, என்ன ஆஹ் என்ன அவர் புரியவில்லை. இந்த ஒரு காதல் இருப்பதே அவளுக்கு தெரிந்த விஷயமே தெரியாது. திருமணமாகி இவ்வளவு ஆண்டுகள், இரண்டு பிள்ளைகள் ஆயிடுச்சு, ஒன்பது ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு. இருப்பினும் ஒரு வார்த்தை கூட அவள் கேட்கவே இல்லை. இன்று வந்து இந்த வார்த்தையை கூறுகிறாள். ஏன் வந்து இது உனக்கு தெரியுமா, என்ன கூறுகின்றாய் அப்படின்னு. திருமணம் ஆகி வந்த முதல் நாளே எனக்கு எல்லோருமே சொல்லிட்டாங்க உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு காதல் இருந்ததுன்னு சொல்லிட்டு. எனக்கு உடனே தெரிஞ்சிச்சு. ஆனா நான் உங்களை விரும்பினேன். அதாவது என்னுடைய பாண்டிய பாண்டிய மன்னன் அவளது அண்ணன் வந்து அண்ணனிடம் வந்து உங்கள் நீங்க போர்க்களத்தில் வெற்றி பெற்றதை பார்த்தவனே வந்துட்டு திருமணம் செய்தால் உங்களைத்தான் திருமணம் செய்வது, இல்லை என்றால் கன்னியா இருந்து காலம் கழிப்பது என்று நான் என்றோ முடிவு செய்து விட்டேன். அதை வந்து நான் என் மனதை வந்து மாற்ற விரும்பவில்லை. ஆஹ் நான் உங்களை விரும்பி திருமணம் பண்ணணும்னு நினைச்சிருந்தேன். அதன் பின்னர் தான் எங்க அண்ணன் வந்து உங்ககிட்ட வந்து கேட்டாங்க. என்னுடைய தந்தை உங்களுக்கு முறையாக மணம் முடித்தார். இந்த செய்தியை கேட்டவுடன் வந்து நீங்க நான் வந்து இந்த பட்ட மகிழ்ச்சியாகத்தான் நான் வந்திருக்கின்றேன். ஆனா உங்க மனசுல இருக்கிறது வேறோ வேற யாரோ ஒரு பெண் தான் இருக்கா அப்படின்றத நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். எனவே அதற்கான நேரம் வந்துருச்சு. இப்ப நீங்க அவளை கூட்டிட்டு வரும்போது நான் விலகி விடுவேன் என்று கூறும்போது அவருக்கு அப்படியே ஒரு மாதிரி மனம் அப்படியே நெகிழ்ச்சி. இத்தனை வருஷம் எனக்கு உனக்கு இது தெரியுமா, தெரிந்து ஏன் வந்து இதை என்னிடம் ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை என்று அவர் கூறுகின்றார். ஏன் என்கிட்ட நீ இதை பத்தி கேட்கல? ஏனென்றால் மற்ற மனைவிகள் இப்படி இருப்பாங்களா, என்னாச்சு, யார் அந்த பெண், யார்கிட்ட பேசுறீங்க? அதாவது ஒரு மனைவி என்பவள் கணவனை வந்து துளைத்து எடுத்து விடுவாள். காரணம் கேட்பா, என்ன சொல்லிட்டு போனீங்களா, ஏன் எதற்கு என்று காரணம் கேட்டுக்கொண்டே இருப்பாள். ஆஹ் அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இத்தனை ஆண்டு காலமாக நீ ஏன் என்னிடம் கேட்கவே இல்லை? அவருக்கு அப்படியே நெகிழ்ச்சி நெகிழ்ச்சி அடைஞ்சிருது உள்ளம். உடனே வந்து அவள் வந்து, ஓ அப்படியா, அப்படி ஒரு காதலே உங்களுக்கு இல்லையா, நான் தான் தவறாக எண்ணிவிட்டேனா என்று அவள் கேட்கிறாள். ஆஹ் இல்லை இல்லை, அது தவறு என்று கூற முடியாது. வதந்தி உண்மை இல்லாமல் வதந்தி வராது. அதெல்லாம் என்னுடைய போன ஜென்மத்தை ஜென்மத்தில் நடந்தது, அதை விட்டு விடு, நீ ஏன் வந்து கேட்கல அப்படின்னோடனே இந்த இந்த கதையை வந்து அவள் கூறுகின்றாள். அப்படியே வந்துட்டு அவருக்கு மனம் வந்து நெகிழ்ச்சி அடைகிறது. இப்படி ஒரு பெண்ணா? ஆஹ் ஏனென்றால் ஒவ்வொரு நொடிக்கு நொடி வந்து என்னை விட்டுருவீங்களா, ஏமாத்திருவீங்களா, கைவிட்டுருவீங்களா, திருமணம் பண்ணிருவீங்களா என்று ஐயப்பட்டு சந்தேகப்பட்ட பெண் எங்கே? இங்கே வந்துட்டு இத்தனை வருடங்களா, ஒன்பது வருடங்களாக ஒரு வினா கூட கேட்காமல் கணவனை அப்படியே ஏற்றுக்கொண்ட பெண்ணின் மீது அப்படியே அவனுக்கு பூரணமாக மனம் சென்று விடுகின்றது. அப்போது ஒன்றை கூறுகின்றார் நரசிம்மவர்மன், சத்தியமாக உனக்கு வாக்களிக்கின்றேன், இந்த போர் முடிந்து வந்தவுடன் என்னுடைய பட்ட மகிழ்ச்சியாக நீயும் நம்முடைய பிள்ளைகளும் தான் இருப்பார்கள், வேறு யாருக்குமே இடம் இல்லை.
இதை என்னுடைய பேச்சை நீ நம்புகிறாயா என்று கேட்பார். மிக அற்புதமான தருணம். இந்த தருணம் அப்படியே நெகிழ்ச்சி அடைய, உள்ளத்தை வந்து அப்படியே நெகிழ்ச்சி அடைய வைக்கக்கூடிய ஒரு தருணம். நான் வந்து இப்போது உனக்கு வாக்கு தருகின்றேன், என்னை நம்புகிறாயா நம்புகிறாயா இல்லை வந்து நான் சும்மா ஏதேனும் வந்து ஒரு பொய் போலி வார்த்தைகள் கூறுகிறேன் என்று எண்ணுகிறாயா என்று அவர் கேட்கின்றார். அப்போது வந்து அவள் ஒன்றை கூறுகின்றார். மிக அற்புதமான சொற்கள். என் வார்த்தைகளில் உனக்கேதும் சந்தேகம் உள்ளதா என்று வினவினான். அதற்கு வானமாதேவியோ, பிரபு, தங்களுடைய வார்த்தை எதிலும் நான் அவநம்பிக்கை கொள்ளேன். தங்களுடைய வாக்குக்கு விரோதமாக தாங்கள் நடந்து கொள்வதாக தோன்றுமானால் என் கண்களின் பேரில்தான் நான் அவநம்பிக்கை கொள்வேன், தங்களை சந்தேகிக்க மாட்டேன் என்றாள். அப்பா, மாசில்லாத அந்த தூய காதலை பார்த்து அப்படியே வந்துட்டு அந்த நரசிம்மவர்மன் பல்லவ மன்னன் உருகி நமக்கே நெஞ்சம் வந்து நெகிழ்கின்றது. காதல் கொண்ட அவனுக்கு எப்படி இருக்கும்? அப்படியே வந்துட்டு நீங்க சொல்றத வந்து நான் நிச்சயம் நம்புவேன். அதாவது அதற்கு மாறா ஒருவேளை நீங்க சொல்றதுக்கு மாறா ஒருவேளை அந்த பெண்ணை கூட்டிட்டு வந்து நீங்க ஏதாவது அப்படி ஏதாவது மாறா ஒண்ணு நடந்தது அப்படின்னா என் கண்ணுதான் சரியில்லைன்னு நான் நினைப்பேன், உங்களை சந்தேகப்பட மாட்டேன் என்று கூறக்கூடிய மிக நெகிழ்ச்சி தர தரக்கூடிய ஒரு அன்பை காணும் போது அப்படியே நமக்கு அந்த ஒரு அத்தியாயத்திலேயே வந்து நமக்கு எல்லாமே மாறிடும். சிவகாமி மீது தீரா ஐயோ இந்த காதல் வந்து நிறைவேறாம போயிருச்சே என்று நாம் எண்ணி இருப்போம். ஆனா இப்படிப்பட்ட மாசில்லாத ஒரு தூய அன்பை கைகளில் ஏந்தி கொண்டிருக்கின்ற இந்த பாண்டிய ராஜகுமாரியின் காதலை பார்க்கும்போது நமக்கு மனம் அப்படியே நெகிழ்ச்சி அடையும். என் கண்களின் பேர்ல தான் நான் சந்தேகம் கொள்ளுவேன், உங்களை நான் சந்தேகப்பட மாட்டேன் என்று கூறும்போது எப்படி ஒரு இப்படி ஒரு அன்பு இருக்குமா? இது ஏனென்றால் அவள் வந்து ஒரு சாதாரண நாட்டிய பெண், அவள் ஐயம் கொண்டு கொண்டே இருந்தாள். இவள் ஒரு பாண்டிய குமாரி, பாண்டிய வந்து ஒரு பட்ட மகிழ்ச்சியாக இருந்தவளுக்கு எவ்வ எவ்வளவு வேண்டுமானாலும் அவள் வினா கேட்டிருக்கலாம். வாய்ப்பு இருந்தும் தூய அன்பின் காரணமாக எதையுமே கேட்காமல் கணவனை அப்படியே உள்ளன்போடு அப்படியே ஏற்றுக்கொண்டு தன்னுடைய அன்பை வந்து இந்த மாதிரி ஒரு பூரணமான அன்பை வந்து நாம் வந்து பார்த்தே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு நெகிழ்ச்சியான அன்பை வந்து கல்கி அவர்கள் வந்து இந்த இடத்துல மிக அற்புதமாக காட்டியிருப்பார்கள். மிக அருமையான தருணம். இத வந்துட்டு நம்ம ஒரு ஒரு சிறிய சிலப்பதிகாரத்தில் கண்ணகியோட ஒரு சிறிய ஒப்பீடு நான் செய்ய விரும்புகின்றேன். ஆஹ் கண்ணகி வந்து அந்திமாலை சிறப்பு செய் காதையில வந்துட்டு தேவந்தி, கண்ணகியது தோழி வந்து தேவந்தி வந்து கூறுவாள், கணவனை இழந்து நீ வாடுகின்றாய், எனவே வந்துட்டு நம்ம வந்து ஒரு சோமகுண்டம் சூரிய குண்டம் அப்படின்ற குண்டத்தில் வந்து நம்ம நீ புனித தீர்த்தம் அதுல வந்து நீராடுனா அப்படின்னா நீ கண்டிப்பா வந்து உன்னுடைய கணவனை அடைவாய் அப்படின்னு சொல்லிட்டு தோழி தேவந்தி வந்து கூறுவாங்க. அதற்கு வந்து கண்ணகி வந்து சொல்லுவாங்க, பீடன்று பீடன்று என்று வந்து கூறுவாள். மிக அருமையான தருணம் சிலப்பதிகாரத்துல. அதாவது எனக்கு வந்து இது பெருமை ஆகாது, கணவனை இழந்து நீ வாடுகின்றாய், அஹ் உன்னுடைய கணவன் உன்கிட்ட வரணும் அப்படின்னா வந்து தீர்த்த புனித தீர்த்தத்துல போய் நீராடுனேன்னா கண்டிப்பா உன் நிச்சயம் உன் கணவன் உன்னை தேடி வருவான் என்று தோழி கூறும்போது அவள் அதை மறுக்கின்றாள். என்ன காரணம் என்றால், அது எனக்கு பெருமை ஆகாது, என் கணவன் கோவலன் என் அன்பிற்காக என்னை நாடி வர வேண்டும், நான் அவன் மீது தூய அன்பு கொண்டிருக்கின்றேன், அவன் மீது தூய அன்பு, மாதவி கண்ணகி செய்தது சர்ச்சை, இது எல்லாத்திற்கும் நம்ம போக வேண்டாம், அந்த உணர்வு பூர்வமான ஒரே ஒரு இடத்தை மட்டும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். என்னுடைய தூய அன்பு, நான் அவன் மீது தூ பூரணமான அன்பு கொண்டிருக்கிறேன், எந்த வினாவுமே கேட்காமல் அவர்களை அப்படியே ஏற்றுக்கொள்வதுதான் பூரணமான அன்பு. கேட்கல, நிறைய சர்ச்சையெல்லாம் எழுந்துச்சு, ஏன் வந்து கண்ணகி கேட்டிருக்கலாம்ல, அவனை நிக்க வைத்து கேள்வி கேட்டிருக்கலாம்ல என்றெல்லாம் கூறுவார்கள். அதற்கெல்லாம் நாம் செல்ல வேண்டாம். தூய அன்பு எங்கே இருக்கிறது என்றால் எந்தவித வினாவும் கேட்காமல் விரும்பியவரை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் ஒரு நிலை. அந்த இடத்தில் வந்து கண்ணகி வந்து கூறுகிறாள், பீடன்று அது எனக்கு பெருமை ஆகாது, என்னுடைய அன்பின் காரணமாகவே க கோவலன் என்னை தேடி வர வேண்டும், நான் அவன் மீது தூய அன்பு கொண்டிருக்கின்றேன், அந்த தூய அன்பின் காரணமா அவன் என்னை தேடி வர வேண்டும், அதுதான் எனக்கு பெருமை தரும் என்று கூறுகின்றார். அவளுடைய அந்த தூய அன்பின் காரணமா அவன் வந்து சேர்ந்தான். அவனது ஊழ்வினைப்படி நடந்த விஷயத்திற்கெல்லாம் நாம் செல்ல வேண்டாம். அவது கோவலனது ஊழ்வினை, அவளது தூய அன்பிற்காக அவன் வந்தான். அப்ப தூய அன்போடு ஒன்றை நினைக்கும் போது நிச்சயமாக அது நடக்கும். அது வந்து வேண்டுதல் கிடையாது. தூய அன்பை அப்படியே ஏந்தி கொண்டு கையில் வைத்துக் கொண்டு இருந்தாலே போதும், எல்லாம் அதுவே நடக்கும். மிக அற்புதமான இந்த இந்த ஒரு இடத்தை கூற வேண்டும் என்று நான் எண்ணினேன். லியோ டால்ஸ்டாய், ரஷ்ய ரஷ்ய எழுத்தாளர் லியோ டால்ஸ்டாய் அவர்கள் வந்து ஒண்ணு கூறியிருக்கிறது நான் இங்க கூற விரும்புறேன். If it is true that there are as many minds as there are heads, then there are as many kinds of love as there are hearts. உலகில் எத்தனை வகையான மனிதர்கள் இருக்காங்களோ, இருக்கிறது உண்மையானா, எத்தனை மனிதர்கள் இருக்காங்களோ அவங்க இருக்கிறது உண்மையானா அத்தனை வகையான அன்பு இருக்கு உலகத்துலன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அன்பை, தூய்மையான ஒரு அன்பை வந்து நாம இந்த வானமாதேவியின், இந்த கல்கி அவர்களது சிவகாமியின் சபதத்தில் உள்ள இந்த வானமாதேவியின் காதல், இந்த அன்பின் வாயிலா ஒவ்வொரு வகையான அன்பு இருக்கு. ஒரு அன்பிற்காக உயிரே விடுப்பாங்க, உயிரை கொடுப்பாங்க, உயிரை எடுப்பாங்க, அவர்களை போட்டு வந்து மன அழுத்தத்திற்கு உள்ளாக்குவாங்க, அன்பின் காரணமா டார்ச்சர் பண்ணுவாங்க. நிறைய வகையான அன்பு இந்த உலகத்துல இருக்கு, எத்தனையோ வகையான அன்பு இருக்கு. அதில் வந்து ஒரு தூய்மையான, ஒரு மாசில்லாத மிக அற்புதமான ஒரு அன்பை வந்து இந்த வானமாதேவியின் பாத்திரத்தில் வந்து கல்கி அவர்கள் வந்து அற்புதமா வந்து படைச்சிருப்பாங்க. வேள்பாரி நாவல்ல ஒரு வரியை உங்களுக்கு கூற விரும்புகிறேன். மனதின் ஓரத்தில் இருக்கும் அழுக்கு கூட நம்மை வெட்கித்து தலை குனிய செய்யும் அளவுக்கு உக்கிரம் ஏறிய பேரன்பு. உக்கிரம் ஏறிய பேரன்பு என்பது வந்து என்னன்னா, அவர்களை வந்து அவர்கள் மனசே வந்துட்டு அஹ் இப்படி ஒரு அன்பா என்று நெகிழ்ச்சி அடைந்த நரசிம்மவர்மன் வந்து அந்த பெண்ணை தீவிரமாக காதலித்தான் சிவகாமியை. ஆனால் அந்த ஒரு நொடியில் அப்படியே நெகிழ்ச்சி அடைய அவன் மனதே நெகிழ்ச்சி அடைஞ்சு, மனதில் ஓரத்தில் இருந்த அழுக்கு கூட, ச்சே நம்ம இன்னொரு போன நினைச்சிருந்தோமே அப்படின்ற அந்த இது கூட வெட்கமடைய செய்யற அளவுக்கு வந்து நான் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, என் கண்ணுக்கு எதிரா வேற ஏதாவது காட்சி தெரிஞ்சா என் கண்ணு மேலதான் நான் குறை சொல்லுவேன், உங்களை சொல்லவே மாட்டேன்னு சொல்லும் போது ஒரு தூய அன்பை அஹ் நம்மை வெட்கிட்டு தலை குனிய செய்யும் அளவிற்கு உக்கிரம் ஏறிய பேரன்பாக வந்து நாம் அந்த இடத்துல வந்து வானமாதேவியின் அன்பை வந்து இங்கே அற்புதமாக வந்து நாம் காண முடிகிறது. மிக அருமையான பாத்திரம், மிக என் மனம் கவர்ந்த ஒரு பகுதி. இந்த மனம் கவர்ந்த பகுதியை உங்களுக்கு கூற வேண்டும் என்று எண்ணி எண்ணியிருந்தேன். இது வந்து ஒரே ஒரு திரைப்படத்தை நான் சொல்லி முடிச்சிடுறேன், எனக்குரிய நேரம் நிறைவடைய போகிறது என்று நினைக்கிறேன். ஆஹ் இந்த சில்லு சில்லுன்னு ஒரு காதல் என்ற ஒரு திரைப்படம் இருக்கும், ஜோதிகா சூர்யா நடித்த திரைப்படம். அதில் ஒரு இறுதி காட்சி நடக்கும். அதில் வந்து என்னன்னா, காதலித்த அந்த கணவன் காதலித்த அந்த பெண்ணை நேரடியா வரச் செய்து அவன் வந்து கூறியிருப்பான், ஒரே ஒரு நாள் அந்த பெண் கூட வாழ்ந்திருந்தா கூட எனக்கு நிறைவா இருந்திருக்கும், ஏதோ ஒண்ணு என் மனசுக்குள்ள குறையாவே இருக்கு என்று கூறியிருப்பான். எனவே அந்த குறையை வந்து கணவனுக்கு வைக்க கூடாது என்று விரும்பிய பெண்ணை அழைத்து வந்து அவன் மனதை நிறைய செய்வான். மிக அற்புதமான ஒரு இந்த இதோடு தொடர்பு படுத்தி எனக்கு கூற வேண்டும் என்று தோன்றியது. அதாவது வந்து அன்பு என்பது தூய நிலை. இன்னொரு பெண்ணோட யார்கிட்ட பேசுனீங்க, யார் மெசேஜ் பண்ணா, எங்க உங்க போனை கொடுங்க என்றெல்லாம் வந்து கணவனை வந்து டார்ச்சர் செய்யக்கூடிய ஒரு நிலையில் கணவனின் உணர்வுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய, விரும்பியவரின் மனம் விரும்பியவரின் உணர்வுக்கு ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு அன்பு வந்து தூய அன்பு, புனிதமான அன்பு. அது வந்து அந்த தூய அன்பு வந்து எதுவுமே செய்ய தேவையில்லை. இப்போ வந்து உம் ஆல்கமிஸ்ட் என்ற ஒரு உலக புகழ் பெற்ற நாவல் உள்ளது. பாலோ கொயலோ என்று எழுதிய அவர் வந்து என்ன கூறுகிறார் என்றால், நீங்கள் ஒன்றை மனதார முழு மனதோடு ஒன்றை நீங்கள் விரும்பினால் அதை அடைவதற்கு இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு உதவி செய்யும் என்று அவர் கூறியுள்ளார். அது போல ஒரு தூய அன்போடு பூரணமாக ஒருவரை நாம் அன்பு செய்தால் அந்த அன்பே வந்து எல்லாவற்றையும் நிகழ்த்தும். இந்த இயற்கையே வந்து உதவி செய்யும், இந்த பிரபஞ்சமே உதவி செய்யும். எதையும் பலனை எதிர்பார்க்க போறது கிடையாது. அந்த அன்பு வந்து பலனை எதிர்பார்த்தது கிடையாது. அன்பு என்பது அன்பு செய்தல் மட்டுமே, அன்பு என்பது அன்பிற்காக மட்டுமே. அப்படிப்பட்ட ஒரு தூய அன்பை வந்து மிக அற்புதமாக வந்து இந்த பாத்திரத்தின் வாயில வந்து வடித்தெடுத்து கொடுத்திருக்கிறார் கல்வி கல்கி அவர்கள். இந்த சிவகாமியின் சபதத்தில் வானமாதேவியின் பாத்திர படைப்பு மனதை நெகிழ் நெஞ்சத்தை நெகிழ்ச்சி அடைய செய்த மிக அற்புதமான ஒரு பாத்திரம். இதனை வந்து உங்களோடு பகிர்வதற்கு எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இறைவனுக்கும் இந்த இளந்தமிழ் பேரவை மற்றும் நாகல் நாகர்கோயில் இந்து கல்லூரி தமிழ்துறைக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த என்னுடைய உரையை கேட்ட அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கல்கி அவர்களின் சிவகாமி சபதம் ஒரு காவிய காதலை, ஒரு நாட்டிய பெண் சிவகாமிக்கும் நரசிம்மனுக்கும் ஏற்பட்ட பால பருவ காதலையும் அது நிறைவேறாத சூழல், பெண்ணின் உணர்வு நிலையோடு சந்தர்ப்ப சூழலால் வானமாதேவி என்ற பெண்ணை திருமணம் செய்தல், இரு பெண்களுக்கிடையே ஏற்படுகின்ற அனுபவ காதல் சுவையை, அதாவது வானமாதேவியினுடைய தூய்மையான காதலை நாமும் அனுபவித்து செல்லும் வகையில் மிக அழகாக, அதுவும் பெண்ணினுடைய தூய அன்பை எடுத்து கூறிய பேராசிரியர் ஆ ரேவதி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு.